வணக்கம், welcome to Godlywood studio. இந்த புதியதோர் தொடக்கம் என்னும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆங்கிலத்தில் ஒரு கோட் இருக்கிறது, thoughts make word, word make action. இன்றைக்கு நம்ம மறுபடியும் டிட்டாச்மெண்ட் அல்லது பற்றின்மை பற்றி பேச இருக்கிறோம். இதை பற்றி நமக்கு விளக்கி கூற வருகிறார் பிரம்மகுமாரி சிஸ்டர் விஜயலட்சுமி அவர்கள். இவர்கள் கடந்த 15 ஆண்டு காலமாக ராஜயோக பயிற்சியை பயின்று வருகிறார். கடந்த 10 ஆண்டுகளாக தன்னை முழுமையாக இந்த இறைப்பணியில் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார். சிஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
சிஸ்டர், நம்ம லாஸ்ட் எபிசோட்லயே டிட்டாச்மெண்ட் பத்தி பேசினோம். இப்போ இன்னைக்கு நான் ஒரு புது ப்ராப்ளம உங்கள்கிட்ட நான் பேச போறேன்.
ஓகே.
இப்போ எனக்கு சில பழக்கங்கள் இருக்கு, அது தவறுன்னு தெரியுது.
ஓகே.
அதுல இருந்து நான் எப்படி விலகி அல்லது பற்றின்மை அதை எப்படி அனுபவம் செய்யறது? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காஃபி சாப்பிடுற பழக்கம்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து விலகணும்னு நான் நினைக்கிறேன். அதுல இருந்து நான் எப்படி விலகி வர்றது?
இது ரொம்ப ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்க. ரொம்ப அழகான ஒரு கேள்வி. நீங்க சொன்ன அந்த ஒரு பழக்கத்தையே கூட நம்ம எடுத்துக்கலாமே. அதாவது சிலருக்கு வந்து அந்த காஃபி இல்ல டீ குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹேபிட்டா இருக்கும்.
ம் ம்
ஏதாவது ஒரு நாள் அதை நம்ம குடிக்கலை, அதற்கான ஒரு வாய்ப்புகள் இல்லை, அதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை. உதாரணத்துக்கு நான் ஒரு 2 நாள் ட்ரெயின்ல டிராவல் பண்றேன். ஸோ அந்த நேரத்துல உங்களுக்கு டீ காஃபி கிடைக்குமா என்ன தெரியல. ஸோ அப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? எனக்கு வந்து தலைவலிக்க ஆரம்பிச்சிடுது. ஆக இந்த ஒரு சின்ன பழக்கம்தான், காஃபி குடிக்கணும் டீ குடிக்கணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன பழக்கம். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நான் காஃபியோ டீயோ இல்லை வேற ஏதோ ஒரு பொருள் அதை நான் குடிக்கிறேன் அப்படின்னா நான் ரொம்ப பிரிஸ்கா ஆகிறேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ம் ம்
ஆனால் அதுவே பாருங்களேன், அது இல்லை அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அது தலைவலியை கொடுக்க ஆரம்பிச்சிடுது.
ம்
ஸோ அந்த எண்ணமாகப்பட்டது உங்களுடைய பாடியை கூட இப்போ செட் பண்ணிடுச்சு.
கரெக்ட்.
ஸோ உங்களுடைய மனதின்படி உங்களுடைய உடல் கூட இப்பொழுது நடக்க ஆரம்பிச்சிடுச்சு, இயங்க ஆரம்பிச்சிடுச்சு.
ம் இயங்க தொடங்கிடுச்சு.
ஆக இந்த பழக்கத்துல இருந்து வெளியே வரணும்.
ம்
இன்னொரு உதாரணத்தை சொல்லணும்னா, யாரோ சிகரெட் பிடிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு, அல்லது மது அருந்தக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குன்னு எடுத்துப்போமே.
ம்
ஆரம்பத்துல எப்படி ஆரம்பிப்பாங்க? 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, வாங்க ஒரு நாள் போயிட்டு நம்ம சிகரெட் குடிக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல வேண்டாம்.
ம்
சரி இல்லை பரவாயில்ல ஏதோ ஒரு நாள் தானே அப்படின்னு தான் அவங்க அந்த பழக்கத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. பட் காலப்போக்குல அதுவே என்னவாக மாறிடுது, அந்த சிகரெட் பிடிக்காம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு கூடிய நிலைக்கு நீங்க வந்துடுறீங்க, அடிமை ஆயிடுறோம்.
ம் ம் அடிமை ஆயிடுறேன். கரெக்ட்.
அது இல்லாம என்னால இருக்க முடியாது, அந்த மாதிரி பிஹேவ் பண்ணாம என்னால இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்ம வந்துடுறோம்.
ம்
ஆனால் இது எங்கிருந்து ஆரம்பித்தது?
ம்
ஏதோ ஒரு எண்ணம். இதை நான் குடித்தால் நான் சுறுசுறுப்பாக இருப்பேன், இந்த மாதிரி சிகரெட் பிடித்தால் அல்லது மது அருந்தினால் நான் என்னுடைய கவலைகளிலிருந்து விடுபட்டு இருப்பேன்.
விடுபடுவேன். ம்
இந்த எண்ணமாகப்பட்டது அதை நீங்கள் மீண்டும் மீண்டும் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது பழக்கமாக மாறியது.
ம்
ஆக இந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் முழுவதுமாக விடுபட வேண்டும் என்றால், பொதுவா நம்ம என்ன நினைப்போம், சரி 2 நாளைக்கு காஃபி இல்லாம இருந்துதான் பார்ப்போமே, ஒரு 2 நாளைக்கு சிகரெட் குடிக்காம இருந்துதான் பார்ப்போமே, இல்ல நம்ம அதை மெது மெதுவா குறைச்சிக்கலாமே, ஒரு நாளைக்கு நான் 5 தடவை 6 தடவை காஃபி குடிக்கிறேங்கிறத ஒரு 4 தடவையா மாத்துறேன், அப்புறம் மெது மெது 2, அந்த மாதிரி நம்ம பிசிக்கலாக இதை அப்ரோச் பண்ண ட்ரை பண்றோம்.
ம் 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 ம்
அதே போல மது அருந்துறவங்களை கூட அப்படிதான், இதை நான் குறைக்கிறேன் அப்படின்வாங்க, ஒரு மாசத்துக்காக நிறுத்துவாங்க. ஆனால் ஒரு மாதத்திற்கு பிறகு
திருப்பியும் அந்த பழக்கம் வந்துவிடும்.
பழக்கம் வருது.
ம்
ப்ராபப்ளி சம் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட போவாங்களா இருக்கும், ட்ரக் டி அடிக்ஷன் அந்த ட்ரீட்மெண்ட் கூட போவாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு பிறகோ 2 மாதத்திற்கு பிறகோ அதற்கேற்ற சூழ்நிலைகள், நீங்க அந்த கடை பக்கம் அப்படி போறீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த எண்ணம் வருது, அந்த ஃபீலிங்ஸ் தானாகவே உள்ள இருந்து வருது.
ம் அந்த எண்ணம் வருது. ம்
ஏன்னா இது நீங்கள் மனதளவில் இருந்து உடலுக்கு கூட இப்ப அந்த ஒரு பழக்கத்தை நீங்க ஏற்படுத்திட்டீங்க. ஆக உடல் கூட அந்த சிஸ்டம்ஸ் கூட அதற்கு அடிமையாகிவிட்டது.
ம் ம்
ஸோ அந்த உணர்வுகள் வரும்பொழுது மீண்டும் நீங்கள் அந்த பழக்கத்திற்கு தள்ளப்படுகிறீர்கள். ஆக இதை நாம் பிசிக்கலாக அப்ரோச் பண்றதை விட ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட் எதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்னா மனதளவில் நீங்கள் இதை அணுக வேண்டும், மனதளவில் மாற்ற வேண்டும்.
கண்டிப்பாக. ம் ம் மாற்ற வேண்டும். ம்
ஆக முதலில் நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு மாற்றம் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அந்த எண்ணத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஆக இது இல்லாமல் என்னால் இருக்க முடியும், இதை குடித்தால் தான் நான் சுறுசுறுப்பாக இருப்பேன் என்பது கிடையாது.
கிடையாது.
அந்த ஒரு எண்ணத்தளவுல நீங்க மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் இந்த ஒரு பிசிக்கலான அணுகுமுறை இருந்தாலுமே இதன் கூடவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை அது கொடுக்கும்.
அந்த இனிஷியல் ஃபேஸ்ல வேணா இப்ப நான் காஃபியை ஸ்டாப் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒரு தலைவலி வரலாம், ஒரு 2-3 டேஸ் தலைவலி வரலாம்.
வரலாம். ஏன்னா உங்களுடைய பாடி சிஸ்டம் இப்போ அந்த ஒரு பழக்கத்துக்கு செட் ஆயிடுச்சு, கூட அதை போன்று செட் ஆயிடுச்சு.
ம் ம்
ஸோ மீண்டும் உங்களுடைய பாடி அது இல்லாமல் கூட இருப்பதற்கு அதற்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுகிறதோ, எவ்வளவு நாட்கள் அது மீண்டும் செட் ஆகிறதுக்கு தேவைப்படுதோ, நிச்சயம் அந்த அந்த டைமை நீங்க உங்களுடைய பாடிக்கு கொடுத்துதான் ஆகணும்.
ஓகே சிஸ்டர், இது ரொம்ப நல்ல ஒரு ரிப்ளையா இருக்கு. அடுத்தது வந்து இப்ப நான் சில பொருட்களை உபயோகப்படுத்துறேன். ஃபார் அஸ்யூமிங் நான் ஒரு டூ வீலர் யூஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு கார் யூஸ் பண்றேன், சில பொருட்கள் ஏசி, இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பழக்கம் ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ ஒரு நாள் இந்த பொருட்கள் இல்லைன்னா எனக்கு ரொம்ப ஒரு மனசுல ஒரு பாதிப்பு ஏற்படுது. இதுல இருந்து நான் எப்படி விடுபடுவது?
பொதுவாக பார்க்க போனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல நமக்கு நிறைய சாதனங்கள் கிடைச்சிருக்கு.
ம். ம். ம்.
இந்த கோடை காலத்துல நீங்க ஏசி இல்லாம இருக்கணுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம். கண்டிப்பாக.
நிறைய பேர் அது போல இருக்காங்க.
ம்.
ஆனால் அந்த சாதனம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு போது நீங்க அதை தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இல்ல, நான் போகும் எல்லா இடங்கள்லயுமே எனக்கு அது கிடைக்கிறது இல்லை. இப்ப நான் வீட்டுல இருக்கிற போது அதை நான் ஃபுல்லா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் நான் வெளியில வரேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அதே வசதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது. சோ அந்த என்னைக்கு நான் வெளியில வரேனோ அப்போ எனக்கு நான் அந்த ஏசியை ரொம்ப மிஸ் பண்றேன்.
சொல்ல முடியாது.
ஓ, அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்குமே.
நல்லா இருக்குமே. இது வந்து இந்த ஒரு சாதனத்துக்கு மட்டும் இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மொபைல் எடுத்துக்கோங்களேன்.
ம்.
ஒரு நாள் நான் அந்த மொபைலை அவ்வளோ வந்து அந்த அளவுக்கு நான் அதை வந்து உபயோகிக்கிறேன். So it has become a part of my life.
ம்.
என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு முக்கியமான பங்கை வந்து வகிக்கிறது. என்னைக்காவது ஒரு நாள் அந்த மொபைல் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு அந்த தகவல் பரிமாற்றத்துல ஒரு பின்னடைவுக்கு வரீங்க?
கண்டிப்பா.
உடனுக்குடன் நாம வந்து செய்திகளை இங்க இருந்து யாருக்கோ சொல்றோம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம ரிசீவ் பண்றோம்.
ரிசீவ் பண்றோம்.
இன்னொரு உபகரணம்னா இன்டர்நெட் எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்க அந்த காலத்து போல நான் வந்து இங்க இருந்து போஸ்ட்ல தான் வந்து லெட்டர் அனுப்புவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்ட்ல இந்த சாதனங்கள் இல்லாமல் உங்களால் திறம்பட உங்களுடைய காரியங்களை செய்ய முடியாது.
ம். ம். செய்ய முடியாது. ம்.
அதே போல நான் ஒரு வாகனம் இல்லாமல், நான் வந்து ஃபிளைட் இல்லாம இங்க இருந்து ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு காலம் தேவைப்படுது?
நிறைய நேரம் தேவைப்படுது.
அந்த காலத்தை போல நம்ம வந்து மாட்டு வண்டியில போகணும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆக சாதனங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையை திறம்பட கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
ம்.
அதனால நீங்க சாதனங்களை தாராளமாக உபயோகிக்கலாம். ஆனால் நீங்க கேட்ட போல அது ஒரு நாள் இல்லை என்றால் அப்போ நீங்க எப்படி ரியாக்ட் பண்றீங்க, அதற்கு நீங்க உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் வந்து நீங்க செட் பண்ணதான் வேணும்.
ம்.
இது இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி இருப்பேன், அதாவது அது உங்களுடைய ஸ்திதியை, உங்களுடைய மனநிலையை பாதிக்காத அளவிற்கு அதனுடைய சுகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
ஆனால் அந்த சாதனத்தை மட்டுமே சார்ந்து இருக்க வேண்டாம். இன்னொரு விஷயம், அந்த சாதனம் என்பது உங்களுடைய தேவையா அல்லது உங்களுடைய ஆசையா?
ம்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் என்னை பார்க்க வந்திருந்தாரு. அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அவருடைய மகன் வந்து ஒரு மொபைல் கேட்டிருந்தார்.
ம்.
ஸோ அவருக்கு அதை வாங்கி கொடுத்தாங்க. அடுத்து ஒரு 2 மாதங்கள்ல அந்த மொபைலுடைய அப்டேட்டட் வெர்ஷன் வந்தது.
இப்ப அவருடைய மகன் என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு அந்த மொபைலும் வேணும். ஆக இது உங்களுடைய தேவையா அல்லது ஆசையா?
இது வந்து எல்லா குழந்தைகள்ட்டையும் நம்ம பாக்குறோம். இப்ப வந்து இந்த விடலை பருவத்துல இருக்கிற குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தான் வந்து அப்டேட்டடா போன் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வச்சுட்டு இருக்காங்களே, சோ அது இல்லைன்னா என்னை வந்து அவங்க தாழ்வாக நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
நீ என்ன நீ இது கூட இல்லாம இருக்கிற. அப்ப அங்க அவங்க கேட்கும்போது எனக்கு வீட்டுல வந்து கேட்கணும் வேணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க.
ம் ம் ம்
ஆனால் இது உங்களுடைய தேவைகளுக்கு மேல இருக்கக்கூடியது. ஆக இப்ப வந்து உங்களுக்கு அந்த சாதனத்தின் மீது ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு டிபெண்டன்சி வந்துடுச்சு. சோ இதுல இருந்து நீங்க விலகணும்.
ம்
இந்த ஒரு மனநிலையிலிருந்து நீங்க விலகினால் போதும். மற்றபடி நீங்க தாராளமாக சாதனங்களை உபயோகிக்கலாம். ஸோ அந்த சாதனங்களை உபயோகிக்கும் பொழுது நீங்கள் அதற்கு நன்றிகளை சொல்லுங்கள்.
ம்
தினமும் எனக்கு இந்த சாதனங்கள் கிடைத்திருப்பதால் என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு சுலபமாக இருக்கிறது. எது வரைக்கும் உங்களுக்கு அந்த சாதனங்கள் கிடைத்திருக்கிறதோ அதை நீங்க எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்கன்னு பாருங்க.
ம்
ஏன்னா ஒரு வண்டி இருக்கு, ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய நேரம் என்பது சேமிப்பாகிறது.
ம்
இல்ல ஒரு ஏசி இருக்குன்னா அந்த வெயில்ல இருந்து நீங்க பாதுகாக்கப்படுறீங்க. ஆனால் நீங்க அதை எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்க
ம்.
இல்லையா?
மெயின்டெனன்ஸ். ம்
மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது அந்த சாதனத்திற்கு நான் என்னுடைய அன்பான உணர்வுகளை கொடுக்கிறேன். இதுல ஒரு சின்ன கர்ம கணக்கும் இருக்கு. எந்த அளவிற்கு ஒரு சாதனத்தை நான் நல்ல விதத்தில் பராமரித்து உபயோகிக்கிறேனோ அந்த அளவுக்கு அந்த சாதனத்தின் மூலம் உங்களுக்கு சுகம் கிடைக்கும்.
ம். இது ரொம்ப ரொம்ப கரெக்ட் சிஸ்டர். எனக்கு ஒரு பென் இருந்தது, அந்த இப்பவும் இருக்கு என்கிட்ட.
ஓகே
அந்த பென் வந்து எனக்கு நான் ஃபர்ஸ்ட் வாங்குற போதே இது வந்து என்னுடைய லக்கி பென்னு சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கெல்லாம் அந்த பெண்ணை வச்சுதான் நான் எக்ஸாம்ஸ் எழுதுவேன்னு நான் அதுகிட்ட அந்த அந்த ஒரு உணர்வோட தான் அந்த பெண்ணை யூஸ் பண்ணிட்டே இருப்பேன்.
ஓகே
இன்னும் அந்த பெண்ணை நான் ஜாக்கிரதையா வச்சிட்டு இருக்கேன். ம்
பாருங்களேன், இந்த மாதிரி நீங்க இத்தனை வருஷத்துல எத்தனை பேர் வாங்கி இருப்பீங்க.
ம்.
ஆனால் அதை உபயோகிக்கும் பொழுது, அதை வாங்கும் பொழுதே நான் உருவாக்கிய ஒரு நல்ல எண்ணம் அந்த பேனா உங்களுக்கு இப்ப கூட உதவியா இருக்கு. ஆக நீங்க அதை நல்ல விதத்தில் உபயோகம் செய்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் எங்கேயாவது அதை நான் துஷ்பிரயோகம் செய்தால் அப்பொழுதுதான் அந்த சாதனம் உங்களுக்கு துக்கத்தை தருவதற்கு ஒரு காரணமாகிறது. அதனால இந்த ஒரு சூக்ஷ்ம கர்ம கணக்கை புரிந்து கொண்டு நாம் சாதனங்களை தாராளமாக பயன்படுத்தலாம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க சிஸ்டர். அடுத்தது இப்போ நான் வந்து வாழ்க்கையில நிறைய ரோல்ஸ் ப்ளே பண்றேன். இப்போ வீட்டுல நான் வந்து ஒரு அம்மாவா இருக்கலாம், ஒரு மனைவியா இருக்கலாம், வெளியில போனா ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், ஒரு கம்பெனில பாஸா இருக்கலாம். பட் எல்லா ரோல்ஸையுமே என்னால எப்பயுமே கரெக்டா செய்ய முடியல. அதனால ஒரு அதிருப்தி உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, நீங்க சொன்ன போல நம்ம பலவிதமான ரோல்ஸ்ல இருக்கோம்.
இப்ப நான் என்ன செய்யறது?
இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
ஒரு சினிமா பாக்குறீங்க, அந்த சினிமால ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அதுல ஒரு ஆக்டரா இருக்கீங்க, இல்ல ஒரு வில்லனா இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
இது உங்களுடைய ரோல்.
ம்.
இப்போ அந்த ஆக்டரோ அல்லது வில்லனோ வீட்டுக்கு வந்தாரு அப்படின்னா அவர் என்ன ரோல் பிளே பண்ணணும்?
ம். அவர் வந்து அவருடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துருவாரு. இப்ப பாருங்க, ஒரு சீதையோட ரோல் பிளே பண்ணிட்டு வர்றவங்கன்னா வீட்டுக்கு வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி தான் வைக்க முடியும். அந்த கிரீடத்தோட அவங்க இருக்க முடியாது.
இருக்க முடியாது இல்லையா?
ம். ம்.
அண்ட் நான் அங்க ஆக்டர் இல்ல அங்க வில்லன்னா வீட்டுல வந்து நான் ஆக்டராகவோ வில்லனாகவோ இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
வீட்டுல நீங்க ஒரு நல்ல அப்பாவாக இருக்கணும், இல்ல ஒரு நல்ல கணவனாக இருக்கணும், இல்ல நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும். ஸோ இந்த வீட்டுல உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ரோல் வந்து ஆஸ் அ ஃபாதர் இல்ல ஆஸ் அ ஹஸ்பண்ட், அங்க வந்து வேற.
ம். ம். ம்.
ஆக இந்த ரோலை நீங்க அங்க கொண்டு போக முடியாது, அங்க இருக்கக்கூடிய ரோலை நீங்க எங்க கொண்டு வர முடியாது. பல சூழ்நிலைகளை நம்ம எங்க கன்ஃபியூஸ் ஆயிடுறோம்னா, நான் எந்த மாதிரியான ரோலை எந்த இடத்துல பிளே பண்ணணும், இந்த ஒரு கன்ஃபியூஷன்ல வந்துடுறோம். அப்போ இந்த ரோலினுடைய மாற்றத்தினால் வரக்கூடிய கன்ஃபியூஷன்ல தான் நமக்கு எங்கேயாவது சில இடங்கள்ல துக்கம் என்பது அனுபவமாகுது. அண்ட் மற்றொரு விஷயம், நீங்கள் எந்த விதமான ஒரு பாகத்தை ஏற்று நடித்தாலும் சரி, அதுல நீங்க 100% பர்ஃபெக்ஷன் இதை எதிர்பார்க்க முடியாது.
ம். ம்.
உதாரணத்திற்கு ஒரு ஒர்க்கிங் விமன் இருக்காங்கன்னு வச்சுப்போம்.
ம்.
ஸோ அவர்கள் வீட்டையும் பார்க்க வேண்டியிருக்கு, ஆஃபீஸையும் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஒரு நாள் இவங்க ஆஃபீஸ்க்கு போறாங்க, அங்க அவங்களுடைய வேலையை நல்லா செஞ்சுட்டு வராங்க.
ம்.
உடனே ஒரு ஃபோன் வருது, உங்களுடைய வீட்டுல குழந்தைக்கு உடம்பு சரியில்லை.
ம்.
அப்ப நேச்சுரலாகவே நான் ஆஸ் அ எம்ப்ளாயி இல்லை நான் ஏதோ ஒரு அலுவலில் இருக்கேன், அதை விட்டுட்டு நான் வந்து வீட்டுக்கு போறேன். இப்ப நீங்க இங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களோட எண்ணங்கள்லாம் எங்க இருக்கும்?
வீட்டுல தான் இருக்கும்.
வீட்டுல இருக்கும், குழந்தைகள் மீது. அப்ப இங்க உங்களுடைய ரோலை நீங்க முழுமையாக செய்ய முடியுமா? திருப்தியா முடியாது.
கண்டிப்பாக செய்ய முடியாது.
ஸோ இந்த ரோலை விட்டுட்டு தான் நீங்க அங்க போக வேண்டியிருக்கு.
ம்.
அதே போல நீங்க வீட்டுல இருக்கும் பொழுது ஒரு அவசரமான வேலையாக நீங்க ஆபீஸ்க்கு போக வேண்டியதா இருக்கு. இப்ப நீங்க அங்க போகாம வீட்டுல இருந்தீங்கன்னா அகெயின் உங்களுடைய நினைவுகள்லாம் ஆபீஸ்ல இருக்கும்.
ஆபீஸ பத்தி தான் இருக்கும். ம்.
ஸோ இந்த ரோலை விட்டுட்டு தான் நீங்க அங்க போக வேண்டியதா இருக்கு. அதாவது ஆஸ் அ ஒர்க்கிங் விமன் இப்ப சில இடங்கள்ல நீங்கள் இதை தியாகம் செய்ய வேண்டியிருக்கு, சில இடங்கள்ல நீங்க அந்த ரோலை தியாகம் செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
ஆக இதை நீங்க பேலன்ஸ் செஞ்சுதான் ஆகணும், இதை நீங்கள் சமநிலைப்படுத்தி தான் ஆக வேண்டும்.
ம்.
இரண்டையுமே நீங்கள் முழுமை நிலைக்கு செய்ய முடியுமா என்றால் முடியாது. சில இடங்களில் நாம் இதை ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
ம். ரொம்ப நல்லா இருந்தது சிஸ்டர். ஏன்னா நிறைய பேருக்கு இதுதான் கன்ஃபியூஷன் வருது. ஏன்னா சம்டைம்ஸ் நமக்கு எல்லா இடங்கள்லயுமே ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக் வரப்போது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரதான் செய்யுது.
வரதான் செய்யுது.
கண்டிப்பா. அப்புறம் இன்னொரு கேள்வி. இப்போ எனக்கு வந்து அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியாம இருக்காரு. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அதை பார்த்து எனக்கு மனசுல ரொம்ப துக்கம் ஏற்படுது.
ஓகே,
அந்த நேரத்துல நான் எப்படி அவருக்கு நான் உதவி செய்ய முடியும்?
உங்களுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, அப்போ நீங்க ரொம்ப துக்கமான ஒரு நிலையை அனுபவம் பண்றீங்க.
ம். ம்.
இப்போ இந்த துக்கமான நிலையில நீங்கள் இருக்கும் பொழுது உங்களால் எந்த விதத்துல அவருக்கு உதவி செய்ய முடியும்?
என்னால உதவி செய்ய முடியல.
செய்ய முடியல. இதுதான் வந்து பிராக்டிக்கலான ஒரு உண்மை. அதாவது நாம இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம் எல்லாருமே நம்முடைய நல்லது மற்றும் கெட்டது, அதாவது நல்ல செயல்கள் மற்றும் வீணான அல்லது கெட்ட செயல்களினுடைய பலனை எடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். அதாவது இது எப்படின்னா, ஒரு பேங்க்ல நமக்கு இருக்கக்கூடிய சேவிங்ஸ் மற்றும் ஒரு லோன் வாங்கியிருக்கிற போல. சேவிங்ஸ் வந்து டெபாசிட்ல நான் வச்சிருக்கேன், அதுல ஒரு 10,000 இருக்குன்னு வச்சுப்போமே. அதே பேங்க்ல நீங்க லோன் வாங்கியிருக்கீங்க, அது ஒரு 12,000 நான் லோன் கட்டணும்னு வச்சுப்போம். இப்பொழுது உங்களுடைய நெட் ப்ராஃபிட் என்ன? நீங்க ப்ராஃபிட்ல இருக்கீங்களா லாஸ்ல இருக்கீங்களா?
லாஸ்ல தான் இருக்கேன்.
லாஸ்ல தான் இருக்கேன். ஸோ நான் என்னிடம் சேவிங்ஸ் இருக்குன்னுட்டு நான் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனால் இந்த லோன் நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்கு, ஆக நீங்க லாஸ்ல வர்றீங்க. அதே போன்று நம்முடைய நல்ல செயல்களும் நம்முடைய கெட்ட செயல்களினுடைய பலன்களும் நம்மோடு இருக்கின்றது. ஸோ இதுல உங்களுடைய தந்தை ப்ராஃபிட்ல இருக்கிறாரா லாஸ்ல இருக்கிறாரா நமக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக என்னைக்கோ ஒரு நாள் நீங்க வாங்கின லோனை நீங்க திருப்பி என்ன பண்ணணும்?
கட்டிதான் ஆகணும்.
கட்டதா வேணும் இல்லையா? அண்ட் எவ்வளவு சீக்கிரம் நீங்க அந்த லோனை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க அதுல இருந்து வெளியில வரலாம். அந்த லோனை கட்டி முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க பேங்க்ல போடுற சேவிங்ஸ் எல்லாமே உங்களுடைய சேவிங்ஸ்ல ப்ராஃபிட்ல வந்துட்டே இருக்கும்.
ப்ராஃபிட் தான்.
அப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த நிகர லாபம் என்பது அதிகமாகும். சில நேரங்களில் நம்முடைய கர்ம கணக்கு கூட அது போலதான். ஆனால் நம்ம என்ன சொல்வோம்? இப்ப உங்களை கேட்டா கூட நீங்க என்ன சொல்லுவீங்க? இல்ல, என்னுடைய அப்பா வந்து இந்த லைஃப்ல நான் பார்த்த வரைக்குமே யாருக்குமே எந்த ஒரு துக்கமுமே கொடுத்ததே இல்ல, யாருக்கும் கஷ்டம் கொடுத்தது இல்ல, அவர் சத்தமா அதிர்ந்து கூட பேசவே மாட்டாரு, எங்களை கூட எவ்வளவு அன்பா வளர்த்தாரு, எங்களை மட்டும் இல்ல அவருடைய அண்ணா ஃபேமிலி அவங்க எல்லாரையும் கூட வளர்த்தார்.
துக்கம் கொடுத்ததில்லை.
இது போல நல்ல ஒரு பாசிட்டிவான ஃபீட்பேக் தான் கொடுக்குறோம். அப்பொழுது நமக்கு ஒரு குழப்பம் வருகிறது, என்னுடைய தந்தை இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்திருந்தாலுமே இது எதனால இப்படி இந்த கடைசி நேரத்துல இவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு? ஆனால் நான் முன்னரே சொன்ன போல அவர் அவருடைய கர்ம கணக்கு எனக்கூடிய லோனை அவர் சரி செய்து கொண்டிருக்கிறார். ஆக லோன் கட்டிட்டா நீங்க சந்தோஷப்படுவீங்களா இல்ல நீங்க வருத்தப்படுவீங்களா?
கட்டிட்டா சந்தோஷத்தான் படுவேன்.
சந்தோஷப்படுவோம் இல்லையா? சோ இந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன், இந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நான் புரிந்து கொண்டேன் என்றால் அவர் துக்கப்படுகிறார் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வராது. ஏனென்றால் அவருடைய துக்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்களுடைய மனமும் துக்கத்தில் வருகிறது. அப்போ உங்களால அவருக்கு எந்த விதமான மாரல் சப்போர்ட்டும் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல என்னால அவருக்கு ஒரு பிசிக்கல் சப்போர்ட், அந்த பெயின்ல இருந்து அவரை ரிலீவ் பண்ண முடியுமானா நிச்சயமாக முடியாது. இதை நாம ஏத்துக்க தான் வேணும். ஆக உங்களால அவருக்கு ஒரு மாரல் சப்போர்ட் தான் கொடுக்க முடியும். ஆனால் நீங்களே துக்கத்தில் இருந்தால் உங்களுடைய முகம் அந்த துக்கத்தை வெளிப்படுத்தினால் அவருடைய துக்கம் இன்னும் அதிகமாகும்.
ஆக நான் என்னுடைய துக்கத்திலிருந்து வெளியே வந்தால்தான் அவருக்கு நான் நல்ல குட் விஷஸ், அதாவது சுபமான எண்ணங்கள், அமைதியினுடைய சக்தியை அவருக்கு நான் கொடுக்க முடியும். இதுதான் அவருக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவி. ஏனென்றால் உங்களுடைய தைரியத்தை பார்த்து அவர் கூட இந்த ஒரு இக்கட்டான காலகட்டம், இந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளிவருவதற்கு அவருக்கு தைரியம் கிடைக்கும், சக்தி கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சிஸ்டர். இப்போ சில நேரங்கள்ல என் மனதில் எண்ணங்கள் அதிகமா வருது. அப்போ வந்து நாள் முழுக்க அந்த தேவையில்லாத எண்ணங்கள் இருப்பதால ஒரு டயர்ட்னஸ் ஃபீல் ஆகுது,
மனசோர்வு.
மனசோர்வு அனுபவம் ஆகுது. இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷன் சிஸ்டர்?
ரீசெண்டா நான் ஒரு புக்ல படிச்சேன். அதாவது ஒரு புது மாடல் கார் வந்திருக்கான்.
ம்.
அந்த கார் எப்படின்னா, நீங்க போயிட்டே இருக்கீங்க, டிராஃபிக் சிக்னல்ல நிறுத்துறீங்கன்னா அதை சென்ஸ் பண்ணிக்கும், உடனே அந்த கார் வந்து ஸ்டாப் ஆயிடும்.
ம். ம்.
நீங்க எப்ப ஆக்சலரேட்டர் மறுபடியும் ப்ரெஸ் பண்றீங்களோ அப்ப மீண்டும் அந்த கார் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மெக்கானிசம் நம்முடைய மனதுக்கு இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குமே.
இதை வந்து நம்ம பயிற்சி செய்து பார்க்கலாம்.
ம். ம்.
அதாவது இப்போ அதே போல அந்த கார் டிராஃபிக்ல போயிட்டே இருக்கு, டிராஃபிக் சிக்னல் இருக்கு.
ம். ம்.
ஸோ கார் போகும்போது அந்த ரெட் சிக்னல் வந்த உடனே நீங்க என்ன செய்றீங்க? பிரேக் பண்ண போட்டு காரை வந்து ஸ்டாப் பண்றீங்க.
ஸ்டாப் பண்ணுவான். ம்.
இந்த பக்கம் அந்த பக்கம் வண்டியெல்லாம் போகிறது நீங்க வாட்ச் பண்றீங்க.
ம். ம்.
மீண்டும் உங்களுக்கு எப்ப கிரீன் சிக்னல் வருதோ அப்ப நீங்க காரை வந்து ஸ்டார்ட் பண்றீங்க.
ம். ம். ம்.
இதை தான் நம்ம நம்முடைய மனதுக்கு சொல்லிக்கணும். அதாவது 3 விஷயங்கள்: ஸ்டாப், Observe, start.
ம். ம். ம்.
முதலில் நாம் நிறுத்த வேண்டும், பிறகு கவனிக்க வேண்டும், பிறகு மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
அதாவது உங்கள் மனம் எனக்கூடிய திரையில் என்னவெல்லாம் காட்சிகள், அதாவது எண்ணங்கள் வருகிறதோ அதை விலகி இருந்து பாருங்கள்.
ம்.
என்ன மாதிரியான எண்ணம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ, எது உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கிறதோ, எதிலிருந்து உங்களுக்கு சக்தி கிடைக்கிறதோ அந்த எண்ணங்களை மட்டும் தக்க வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
எது தேவையில்லை என்று நினைக்கிறீர்களோ, நீங்க சொல்ல போற நிறைய வீணான எண்ணங்கள் வருது, எது தேவையில்லையோ அதை நிறுத்திவிடுங்கள்.
ம்.
இந்த அப்சர்விங், இப்ப நீங்க அதை கவனிச்சிட்டீங்க. மீண்டும் எது உங்களுக்கு வேணும்னு அப்படிங்கிறத நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க, அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து விட்டீர்கள், அதை நீங்க ப்ரொசீட் பண்ணலாம். ஆக முழு நாளுல நீங்கள் உங்களுடைய மனதை அப்படியே கவனிக்காமல் விட்டுவிட்டால் தான் நீங்கள் மனசோர்வடைகிறீர்கள்.
ஓகே சிஸ்டர், அப்படின்னா நீங்க சொல்றது பிரகாரம் பாத்தீங்கன்னா நான் வந்து மற்ற வேலைகள் எதுவுமே செய்ய முடியாதா? இந்த எண்ணங்களை மட்டும் நான் கவனம் செலுத்த வேண்டும் என்றால் மற்ற வேலைகளை செய்ய முடியுமா, செய்ய முடியாது?
இந்த ஒரு எண்ணத்தினுடைய சோதனைக்கு உங்களுக்கு 2 நிமிடங்கள் தான் தேவை.
நமக்கு ஏன் இது ஒரு கடினமான விஷயமாக தெரிகிறது என்றால், நாம முழு நாள்ல இதை சோதனை செய்யாமே விட்டுடுறோம். அதற்கு பதிலாக ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கு, இல்லைன்னா ஒவ்வொரு 3 மணி நேரத்துக்கு, இல்லைன்னா நீங்க ஒரு முழு நாளை கூட பிரிச்சுக்கலாம், காலை, மதியம், மாலை, இரவு.
ம் ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர்வல் ஆஃப் டைம்ல நீங்க உங்களுடைய மனதை ஜஸ்ட் வாட்ச் பண்ணுங்க.
ம்
அப்பப்ப நீங்க உங்களுடைய மனதை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இழந்த சக்தியை, எவ்வளவு வீணான எண்ணங்களை உருவாக்கி உங்களோட எனர்ஜி வேஸ்டா இருக்குமோ அதை நீங்க ரெஸ்டோர் பண்ணிடலாம்.
ம் ம்
இன்ஃபேக்ட் இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்க செய்து முடிச்சீங்கன்னா நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்ணுவீங்க.
ம்
அந்த சக்தியினுடைய ஆதாரத்துல நீங்கள் அடுத்து வரக்கூடிய வேலைகளை முன்னாடி செய்ததை விட ரொம்ப பர்ஃபெக்டா ரொம்ப நல்லாவே செய்வீங்க
ம். சிஸ்டர், இன்னைக்கு வந்து எங்களுக்கு புதுசா ஏதாவது ஒரு மெடிடேஷன் கத்துக் கொடுங்களேன்.
தாராளமாக.
ம்
ஸோ இப்ப நம்ம பார்த்தோம்னா இந்த டிராஃபிக் கண்ட்ரோல், மனதினுடைய எண்ணங்களின் போக்குவரத்தை எப்படி நாம் சரி செய்வது, இதையே நம்ம முயற்சி செய்து பார்க்கலாமே.
ம் ம். கண்டிப்பாக.
ஓம் சாந்தி. உங்கள் மனதில் வரக்கூடிய எண்ணங்களை ஒரு அழகான பெரிய திரையில் கொண்டு வாருங்கள். அதில் வரக்கூடிய உங்களுக்கு பிடிக்காத தேவையற்ற காட்சிகளை நிறுத்திவிடுங்கள். எதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அமைதியும் அனுபவமாகின்றதோ அந்த காட்சிகளை மட்டும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த மனநிலையிலிருந்து மீண்டும் உங்களுடைய காரியங்களை தொடர்ந்து செய்யுங்கள். ஓம் சாந்தி.
சிஸ்டர், இந்த மெடிடேஷன் ப்ராக்டிஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை கண்டிப்பா நான் வீட்டுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்றேன். நீங்க இன்னைக்கு வந்து இந்த டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் டிட்டாச்மெண்ட் பத்தி அழகாக விளக்கி சொன்னீங்க. ரொம்ப thanks. நன்றி, வணக்கம்.
நன்றி.